10th standard and 12th standard முடிவுகள் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன நிலையில் இந்த எக்ஸாமில் ஃபர்ஸ்ட் 3 பிளேஸை பிடிச்ச students ஐ நேரில் கூப்பிட்டு ஊக்கத்தொகை அண்ட் வாழ்த்துக்களை தெரிவிக்கிற நிகழ்வை லாஸ்ட் இயர் நடிகர் விஜய் நடத்தினாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இது சோசியல் மீடியால கூட செம்ம வைரலாக பரவிட்டு இருந்தது. லாஸ்ட் இயர் போலவே இந்த வருஷமும் 10ஆம் வகுப்பு அண்ட் 12ஆம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்றதோடு மட்டும் இல்லாம முதல் 3 இடங்களை பிடிச்ச மாணவ மாணவிகளை கௌரவிக்கிற நிகழ்ச்சி அண்ட் ஊக்கத்தொகை வழங்குற நிகழ்ச்சி ஜூன் மாசம் நடக்க போறதா சொல்லப்படுது. ஜூன் மாசம் 4ஆம் தேதி தேர்தல் நடத்தை விதிகள் அமல்ல இருக்கிறதால இதுவும் 4ஆம் தேதிக்கு பிறகு இந்த ஷோவை நடத்த இருக்கிறதாகவும், ஜூன் 22ஆம் தேதி விஜயோட பிறந்தநாள் வரப்போறத அடுத்து அதுக்கு முன்னாடியே இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சிடணும் அப்படின்னு விஜய் பிளான் பண்ணியிருக்கதா செய்திகள் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம லாஸ்ட் இயர் போலவே இந்த வருஷமும் எந்த விதமான குழப்பமும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஃபர்ஸ்ட் 3 பிளேஸை பிடிச்ச சரியான மாணவ மாணவிகளை சூஸ் பண்ணணும் அப்படின்னு விஜய் உத்தரவு பிறப்பிச்சிருக்கதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மொத்தம் 1500 மாணவ மாணவிகளுக்கு தலா 5000 ரூபாய் வீதம் ரொக்க பரிசு வழங்க போறதாகவும், இதுக்காக 75 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கதாகவும், இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டுக்கு 25 லட்சம் என மொத்தம் 1 கோடி ரூபாய் இந்த விழாவுக்கு பட்ஜெட் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் தான் நாளைய வாக்காளர்கள் அப்படின்ற ஒரு நிலையில தான் அவங்களோட வாக்குகளை கவர்றதுக்காக தான் விஜய் இந்த விழாவை நடத்திட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் ஜூன் 22ஆம் தேதி விஜயோட பிறந்தநாளை முன்னிட்டு அவரோட கட்சியோட முதல் மாநாடு மதுரையில நடக்க போகுது. ஸோ இந்த நிகழ்ச்சி அதுக்கு ரொம்ப பெரிய இம்பாக்டா கிரியேட் பண்ணும் அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுது.